ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உங்களோட சேனலை மானிட்டைஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா நீங்க mixed content of videos upload பண்ணாதீங்க. mixed content of videos நீங்க அப்லோட் பண்றதுனால உங்களோட வியூஸ் வந்து ரொம்பவே டவுன் ஆகும். இந்த மிக்ஸ்டு கண்டென்ட் வீடியோஸ் அப்படின்னா என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மிக்ஸ்டு கண்டென்ட் போட்டா மானிட்டேஷன் கிடைக்காதா? அது உண்மையா? mixed content of videos போட்டா வியூஸ் டவுன் ஆகுமா? இந்த mixed content of வீடியோவால என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரும் நம்ம சேனலுக்கு? கீவேர்டை வந்து ஜென்ரேட் பண்றது, mixed content of வீடியோஸை எப்படி ஒரே கண்டென்ட்டா மாத்துறது அப்படின்னு சொல்லி ஒரு டிப்ஸ் சொல்றேன்னு சொன்னேன்ல, அந்த டிப்ஸ் என்னன்னு பாத்தீங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது இப்ப தான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்மளோட மெம்பர்ஸ் ஒருத்தவங்களோட சேனலை வந்து நம்ம எடுத்து நம்ம செக் பண்ண போறோம். அவங்களுமே mixed content of videos தான் அப்லோட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட சேனலை நம்ம செக் பண்ணிக்கிட்டே என்னென்ன மிஸ்டேக்ஸ்லாம் இருக்கு அப்படின்னு காமனா நம்ம வந்து பாத்திரலாம். அப்படி காமனா பார்க்கும்போது நீங்க உங்களோட சேனல்ல mixed content of videos போட்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னா நீங்களும் சேஞ்ச் பண்ணிக்கலாங்க. ஓகே, உங்களோட சேனலை நீங்களே அனலிட்டிக் பண்ண, அதாவது ரிவ்யூ பண்ண ரெடியா இருக்கீங்களா? ரெடியா இருந்தீங்க அப்படின்னு சொன்னா எஸ் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல பதிவு பண்ணிட்டு வீடியோ கண்டினியூ வாட்ச் பண்ணுங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய சேனல் நம்மளோட மெம்பரோட சேனல் தான். அவங்களோட நேம் பாத்தீங்கன்னா அவங்களோட சேனலோட நேம் பார்க்கலாம், காவியா யுவா பிளாக்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த சேனல் தாங்க. இந்த சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா ஹெட்டிங்ல கொடுத்திருக்கிறாங்க இது ஒரு பிளாக் சேனல். நம்மளோட மெம்பர் சேனல் பாத்தீங்கன்னா அவங்க பிளாக் அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சிருக்கிறாங்க. ஆனா அவங்க அப்லோட் பண்ணக்கூடிய மோஸ்ட் ஆஃப் the videos என்னவா இருக்குன்னு பாத்தீங்கன்னா குக்கிங் ரிலேட்டடா இருக்குது. அதுக்காக குக்கிங் வந்து பிளாக்ல போடக்கூடாதா அப்படின்னு நீங்க கேட்காதீங்க. கண்டிப்பா நீங்க அப்லோட் பண்ணலாம். ஏன்னா டே டு டே லைஃப் வரும்போது பிளாக்கை பொறுத்த வரைக்கும் ஒரே மாதிரியான கண்டென்ட்டை கொண்டு போகவே முடியாது. ஆனா அதுக்கு ஒரு டிப் டிப்ஸ் இருக்கு, ட்ரிக் இருக்கு. அதை நான் லாஸ்ட் சொல்றேன். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ இவங்க வந்து அப்லோட் பண்ணிருக்க video most of video cooking இருக்கா, அவங்க கொடுத்துருக்கக்கூடிய டைட்டில் வந்து பார்ப்போம். நம்ம எப்போதுமே வந்து நம்ம ஏதாவது ஒரு வீடியோ அப்லோட் பண்றோம் அப்படின்னு சொன்னா அந்த வீடியோவோட title and description, thumbnail, tag இது எல்லாமே வந்து ஒரு மெட்டா டேட்டாவா கன்சிடர் ஆகுது. மெட்டா டேட்டா அப்படின்னா என்னன்னா உங்க வீடியோ எந்த கேட்டகரியில வரப்போகுது, எந்த மாதிரியான வீடியோஸ் யாரெல்லாம் விரும்பி பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி நீங்க கொடுக்கக்கூடிய அந்த டைட்டில்ல இருந்து டேக் வரைக்கும் செக் பண்ணி தான் தரப்புல இருந்து மத்த ஆடியன்ஸ்க்கு அனுப்புவாங்க. இப்போ இவங்க வந்து எழுதியிருக்கிறாங்க ஒரு ரெசிபி, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புன்னு நினைக்கிறேன். அதுல எழுதியிருக்கிறாங்க, இப்படி செய்தால் பிடிக்காதவர்களும் விரும்பி சாப்பிடுவார்கள் தமிழ் ஃபுட்டு. இதுல வந்து நீங்க எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெசிபி இன் தமிழ், நம்ம தமிழ் மொழியில போடுறதுனால எப்போதுமே தமிழ் அப்படிங்கிற வேர்டை வந்து மென்ஷன் பண்ணிருங்க. உங்களோட டைட்டில் அண்ட் டிஸ்கிரிப்ஷன், டேக் எல்லாத்துலயுமே மென்ஷன் பண்ணிருங்க. ஏன்னா நீங்க டைப் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் கீவேர்டா கன்வெர்ட் ஆக போகுது. அடுத்து இப்படி செய்தால் பிடிக்காதவர்களும் விரும்பி சாப்பிடுவார்கள். இது வந்து நம்ம தமிழ் லாங்குவேஜ்ல பாக்குறோம்ல பீப்புள், நம்மளுக்கு நம்ம மக்களுக்கு வந்து இது தெரியும், பார்த்தோன்னே படிப்பாங்க, உடனே அதை கிளிக் பண்ணுவாங்க. ஆனா எல்லாருமே கிளிக் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. அவங்க எதை வச்சு கிளிக் பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து கடைசியா ஃபினிஷ் ஆன பிறகு அந்த குழம்பு ரெசிபி எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நீங்க ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே காட்டுனீங்க அப்படின்னு சொன்னா அது ரொம்ப அட்ராக்டிவா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அதை கிளிக் பண்ணுவாங்க. இல்ல அப்படின்னு சொன்னா கீழே நீங்க கொடுத்துருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான டைட்டில், ரெண்டே ரெண்டு பொருள் போதுங்க இந்த குழம்பு செய்யறதுக்கு அப்படின்னு சொன்னா என்னடா அந்த ரெண்டு பொருள் அப்படின்னு சொல்லி அவங்க வெயிட் பண்ணி பார்ப்பாங்க. ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அவங்கள வந்து ஒரு ஆஹ் ஒரு என்ன சொல்றது ஆர்வத்தை தூண்டுற மாதிரியான தலைப்பு கொடுக்கணும். முக்கியமா இங்கிலீஷ்ல கொடுக்கணும். அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க, எப்போதுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எங்க சேனல்ல தலைப்பு வந்து கண்டிப்பா வந்து சேஞ்ச் பண்ணணும். அது அவங்க மட்டும் இல்லைங்க, நீங்க எல்லாருமே வந்து இதை ஞாபகம் வச்சு கண்டிப்பா வந்து உங்களோட சேனலை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோல வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அடுத்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இவங்க பிளாக் பொறுத்த வரைக்குமே ஆஹ் எல்லாமே மாறும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அப்புறம் பாத்தீங்கன்னா மிக்ஸ்ட் ஆஃப் வீடியோஸ் வரும்போது அவங்க வந்து நிறைய ரெசிபிஸ் வந்து போட்டிருக்கிறாங்க. எல்லா ரெசிபிஸ்லயும் வந்து அவங்க யூடியூப்ல கொடுத்துருக்கக்கூடிய அந்த வாய்ஸ் ரெக்கார்டுல யூஸ் this sound அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய சவுண்டை எடுத்து நல்ல நல்ல சவுண்டா நல்ல நல்ல மோட்டிவேஷன் ஸ்பீச் எல்லாமே வந்து இந்த ரெசிபிஸ்க்கு வந்து கொடுத்து வச்சிருக்கிறாங்க. ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ பொறுத்த வரைக்குமே இப்போ இதனால உங்களுக்கு வந்து ஒண்ணு புள்ளி ஆறு அப்புறம் ரெண்டு கே அப்புறம் மூணு கே அப்படின்னு சொல்லி வியூஸ் போகும். நாலு கே வரைக்குமே வியூஸ் போயிருக்குது. ஆனால் அந்த வியூஸ் வந்துச்சுன்னா அந்த நாலாயிரம் பேர், அவங்க நாலாயிரம் பேரும் உங்களோட சேனலை திரும்பி வந்து பார்ப்பாங்களா? இது வந்து ஒரு ஃப்ளூக்ல அடிச்ச மாதிரி, அதாவது ஸ்வைப் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த ஃபேமஸான டைலாக்கோ இல்லை அந்த ஃபேமஸான சாங்கோ உங்களை இம்ப்ரெஷன் பண்ணி நிறைய பேர் வீடியோக்கு ஸ்வைப் பண்ணும்போது போயிருக்குது. அந்த ஸ்வைப்பிங்ல பார்த்த ஆடியன்ஸ் தான் இந்த நாலாயிரம் பேருமே. இவங்க நாலாயிரம் பேருமே உங்க சேனலை வந்து பார்ப்பாங்களா? அதுல கூட கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் வந்திருப்பாங்க. நிறைய பேருக்கு வந்து வந்து ஷார்ட்ஸ் வியூஸ் ஆச்சுன்னா சப்ஸ்கிரைபர் வருவாங்க. ரெகுலரா பார்ப்பாங்களா? இப்போ நம்ம ரெகுலரா பார்க்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம ரெண்டே ரெண்டு விஷயம் தான். நம்ம சேனல்ல ஒரு யூனிக்கான ஸ்டைலை வந்து நம்ம ஃபார் நம்ம வந்து ஃபார்வர்டா கொண்டு போயிட்டே இருக்கணும். யூனிக்கான ஸ்டைல். செகண்ட் ஒன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல நம்மளோட ஃபேஸ் காட்டி வீடியோஸ் அப்லோட் பண்ணணும். இப்போ நம்மளோட ஃபேஸ் வந்து ரெகக்னைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள் அப்படின்னு சொன்னா, நம்மளை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னா நம்ம என்ன வீடியோ போட்டாலுமே கிளிக் பண்ணி என்ன போட்டிருக்காங்கன்னு பார்க்க ஆசைப்படுவாங்க. ஸோ இவங்க ஃபேஸ் காட்டாம வீடியோ போட்டிருக்காங்க, ரெசிபிஸ் காட்டியிருக்காங்க. அந்த ரெசிபிஸ் காட்டுறதுக்கு பிரச்சனை கிடையாது. மினி vlog அப்படிங்கிற நேம்ல அவங்க என்ன பண்ணியிருக்கலாம்னு கேட்டீங்கன்னா ரெசிபிஸ்க்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கலாம். இந்த மாதிரி சாங்ஸையோ இல்லை டைலாக்ஸையோ எடுத்து வைக்காம வாய்ஸ் ஓவர் கொடுத்திருந்தா அது ஒரு யூனிக் பேட்டர்னா வந்து ஜென்ரேட் ஆகும். அப்போ உங்களோட வாய்ஸை கேட்கறதுக்காக, நீங்க பேசுற ஸ்டைலை கேட்கறதுக்காக உங்களோட ரெசிபியை வந்து பார்க்க ஆரம்பிப்பாங்க. மினி மினி விளாக்கா உங்களோட விளாக்ஸை வந்து கன்சிடர் பண்ணிக்கோங்க, அதை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ஒரு பிளாக் சேனல்ல பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு பிளாக் சேனலா இருந்தாலும் நம்ம எப்படி வீடியோஸ் போட்டாலும் அது மிக்ஸ்டு கண்டென்ட் ஆஃப் வீடியோஸ்ல தான் போய் அமையும். இப்போ நீங்க சொல்லுவீங்க மிக்ஸ்டு கண்டென்ட் ஆஃப் வீடியோஸ் போட்டா வியூஸ் வராதுன்னு சொன்னீங்களா, அதை பத்தி பேசவே மாட்டேங்கிறீங்களே சொல்றீங்களா? ஆமாங்க, மிக்ஸ்டு கண்டென்ட் ஆஃப் வீடியோஸ் போட்டா ஆடியன்ஸ் வந்து நிறைய தரப்புல இருந்து நிறைய கேட்டகரியில ஆஃப் ஆடியன்ஸ் வந்து உங்க சேனல்ல வந்து இருப்பாங்க, சப்ஸ்கிரைபரா இருப்பாங்க. இப்போ குக்கிங் பொறுத்த வரைக்கும் குக்கிங்கை பார்த்து ஒன்னு ரெண்டு ரெசிபி பிடிச்சி போய் ஒரு பத்து பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நீங்க அடுத்து அப்லோட் பண்ணக்கூடிய ரெசிபிஸ் அவங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம், இல்ல அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அப்ப வந்து அவங்க பார்க்க விருப்பப்பட மாட்டாங்க. அதே மாதிரி நீங்க ஷார்ட்ஸ் வீடியோஸ் அப்லோட் பண்றீங்க அப்படின்னு சொன்னா ஷார்ட்ஸ் வீடியோல நிறைய ரெசிபிஸ் இருக்கு, ஃபேமஸான டயலாக்ஸ், சாங்ஸ், அதை பொறுத்து நிறைய பேர் வந்து சடன்லியா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கலாம். அந்த சப்ஸ்கிரைபர் உங்களை ஃபாலோ பண்ணுவாங்களா? அப்போ வியூஸ் வந்து கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்காது. Mixed content of videos upload பண்ணும்போது உங்க சேனல்ல நீங்க அப்லோட் பண்ண வீடியோஸ் எல்லாமே என்ன ஆகுது, செவரல் டைப் ஆஃப் வந்து பிரியுது. பிரியும் போது ஆடியன்ஸ் வந்து உங்களுக்கு அங்கங்கங்க ரெண்டு மூணு பேர் வந்து அமையறாங்க. அந்த அங்கங்க இருக்கிறவங்க வந்து ரெகுலரா உங்களை ரொட்டீனா ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொன்னா நீங்க சேஞ்ச் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னா, மிக்ஸ்டு கண்டென்ட் ஆஃப் வீடியோஸ் போடுறதை தவிர்த்துட்டு நீங்க ஒரே கேட்டகரிஸ், ஒரே தம்ப்லைன், ஒரே கீவேர்ட் ஜென்ரேட் ஆகுற மாதிரியான வீடியோஸை அப்லோட் பண்ணணும். இதுக்கான டிப்ஸ் என்னன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்களோட பிளேலிஸ்ட் நம்ம செக் பண்ணிடலாம். இப்ப பிளேலிஸ்ட்டை பொறுத்த வரைக்குமே ஏதோ ஒரு நாலஞ்சு பிளேலிஸ்ட் ஒரு கேட்டகரிஸ். இப்ப எக்ஸாம்பிளுக்கு ஒரு டீச்சர் இருக்கிறாங்க, அந்த டீச்சர் வந்து பாடம் நடத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு நல்லா இங்கிலீஷ் தெரியும், மேக்ஸ் வரும், தமிழ் வரும் அப்படின்னா அவங்க வந்து அவங்களோட சேனல்ல இது எல்லா சப்ஜெக்டையும் நடத்தி வீடியோஸ் போடுறாங்க அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, தமிழ் சப்ஜெக்ட்டுக்கு ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணுவாங்க, அப்புறம் இங்கிலீஷ்க்கு ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணுவாங்க, இங்கிலீஷ்ல இருக்கக்கூடிய கிராமருக்கு ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம வந்து பிளேலிஸ்ட்ங்கிறது பிரிச்சு கொடுக்கணும். ஒருவேளை உங்களுக்கு தமிழ் கத்துக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் வந்தாங்க அப்படின்னு சொன்னா அந்த தமிழ் பிளேலிஸ்ட்ல இருக்கக்கூடிய வீடியோஸை மட்டும் அவங்க ஈஸியா பார்த்துட்டு போறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கறது தான் பிளேலிஸ்ட். ஆனா எங்களோட வீடியோஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வீடியோக்குமே ஒரு பிளேலிஸ்ட். ஆஹ் இந்த பிளேலிஸ்ட் வந்து எதுக்குன்னு ஃபர்ஸ்ட் நான் சொல்லிட்டேன், அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்க சேஞ்ச் பண்ணிக்கோங்க. யாராவது பிளேலிஸ்ட் வைக்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா பர்டிகுலர் கேட்டகரிக்கு கேட்டகரிக்கா ஒரு ஒரு பிளேலிஸ்ட் வைங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோவுமே பிளேலிஸ்ட்ல போட்டிருக்காங்க. இப்போ குக்கிங் வீடியோ ரொட்டீன் பிளேலிஸ்ட், அப்புறம் ஹவுஸ் ஒய்ஃப் ரொட்டீன் பிளேலிஸ்ட், ஒரு ஒரு பிளேலிஸ்ட்லயும் ஒரு ஒரு வீடியோஸ் போட்டிருக்காங்க. அந்த மாதிரி போடணும்னு அவசியமே கிடையாது, நீங்க ஜென்ரலாவே வச்சுக்கலாம் உங்களோட வீடியோஸை. அப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் எப்படி வந்து கீ கீவேர்டை வந்து ஜென்ரேட் பண்றது, மிக்ஸ்டு கண்டென்ட் ஆஃப் வீடியோஸை எப்படி ஒரே கண்டென்ட்டா மாத்துறது அப்படின்னு சொல்லி ஒரு டிப்ஸ் சொல்றேன்னு சொன்னேன்ல, அந்த டிப்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் பிளாக் கேட்டகரி இல்ல மிக்ஸ்டு கண்டென்ட் ஆஃப் வீடியோஸ் அப்படி இருந்தாலுமே உங்களோட சேனல், இப்போ நீங்க பிளாக்னு ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட சேனல்ல போட்டு அது ஒரு பிளாக் அப்படின்னு சொல்லுங்க. நீங்க குக்கிங் தான் இன்னைக்கு போடுறீங்க பிளாக்ல அப்படின்னு சொன்னா அது ஒரு என்னது, என்னோட ஆஹ் இந்த சேனல் பேர் என்ன, காவிய காவிய யுவா பிளாக் சேனலோட சமையல் அப்படின்னு சொல்லி போடுங்க. ஏன்னா அந்த மென்ஷன் பண்ணக்கூடிய கீவேர்டு வந்து பிளாக் பிளாக் அப்படின்னு சொல்லி உங்களோட தம்ப்லைன், டிஸ்கிரிப்ஷன் எல்லாத்துலயுமே இருக்கணும். நீங்க வந்து ஒரு இன்னைக்கு நான் வந்து ஒரு டேல வந்து சமைக்க போறேன், பிரியாணி பண்றேன் அப்படின்னா பிரியாணி அப்படின்னு நீங்க எழுதிட்டீங்க அப்படின்னு சொன்னா அது பிரியாணியில போய் சேர்ந்துரும். என்னோட டே இப்போ daily life style vlog, Kavya Yuva vlog அப்படின்னு சொல்லி நீங்க எழுதக்கூடிய வார்த்தையை பிளாக்னு எழுதுங்க. ஆனா உள்ள போடக்கூடிய ரெசிபிஸ் வந்து உங்களோட ரொட்டீனோட ரொட்டீனா அது போகட்டும். ஏன்னா நீங்க பிளாக்னு சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரே கேட்டகரியில கொண்டு வந்துடணும். நீங்க என்ன பண்றீங்க, நம்ம ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கணும், நம்ம கரெக்டா எழுதணும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றீங்கன்னா குக்கிங்னா குக்கிங் போட்டுருந்தீங்க, கைவினை பொருட்கள் செய்றீங்கன்னா கைவினை பொருட்கள் போட்டுருந்தீங்க, ஷார்ட்ஸ்ல வந்து ஏதாவது ஃபேமஸ் மோட்டிவேஷன் டைலாக் வச்சீங்கன்னா மோட்டிவேஷன் போட்டுருந்தீங்க. இப்போ வீடியோஸோட கண்டென்ட் எல்லாமே பிரிஞ்சு போயிருது. இதுதாங்க மாற்றம். நீங்க என்ன வீடியோஸ்னாலும் அப்லோட் பண்ணுங்க, ஆனா என்ன கேட்டகரி சூஸ் பண்ணிருக்கீங்களோ அதை நீங்க மென்ஷன் பண்ணிக்கிட்டே இருங்க உங்களோட டைட்டில் அண்ட் டிஸ்கிரிப்ஷன். இப்போ டைட்டில், டிஸ்கிரிப்ஷன், தம்ப்லைன் இது எல்லாம் எப்படி வைக்கணும் அப்படின்னு தெரியலன்னா நான் சொல்ற இந்த வீடியோ கிளிக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். பாய்.